ஒரு கமிட்டி போட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சி எந்த காலத்துலையும் இந்த மாதிரிலாம் ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு இல்லை.
வேற ஏதாவது கட்சி இது மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
ஆனா Annamalai யை கைவிடாத முடியாத சூழல் தானே இன்னும் பாஜக இருக்காங்க.
ஆமாம், அதுதான் இங்கே என்னன்னு புரியல. அதாவது Annamalai அவர்களை கேட்டு தான் இதெல்லாம் நடக்குதுன்னா கூட இருக்கு.
இல்ல, அவர் அங்கிருந்தே ஃபேஸ்புக் லைவ்ல பேசலாம், ட்விட்டர்ல பேசலாம்.
அதெல்லாம் வந்து என்னங்க இது நாங்கள் கல்யாணத்துக்கு வந்து நான் வாட்ஸ்அப்பில் அழைப்பு அனுப்புகிறேன், நீங்கள் கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னா வாட்ஸ்அப்லேயே மூஞ்ச காட்டிட்டு வீடியோ கால் பண்ணால் ஒத்துக்கிறீங்களா?
பழைய முகங்கள்லாம் எங்கன்னு தேடிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ வெளியே வந்திருக்கிறாங்க இல்லையா?
இல்லை, பழைய முகங்கள் அங்கே தான் இருந்தாங்க. Annamalai அவர்கள் வந்தது பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ டெல்லி வந்து இப்போ Annamalai வர்றதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தி வேறு எதனா காய் நவுத்தி இந்த கமிட்டி ஒரு வேளை ஷார்ப்பாக செயல்படுமா அந்த மாதிரி விஷயங்கள்ல இல்லை.
ஆனா பாஜகவோட கூட்டணி இல்லைன்றதுல எடப்பாடி பழனிசாமி இன்னும் உறுதியா இருக்காரு.
இல்லைங்க, அது பேசுகிறோம், யார் பேசுகிறாங்கன்றது இருக்குது ஒன்று.
bjp வந்து அப்படி
இதில் ஒளிவு மறைவு நிறைய இருக்குது. அது ஒண்டி அப்பட்டமாக தெரியுது.
பல பேரோட ரகசியம்லாம் Annamalai கிட்ட இருக்கு, அதனால தான் பயப்படுறாங்க அப்படின்னு.
தெரியல, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். யாரோட ரகசியம் யார்கிட்ட இருக்கு?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு பாஜகவின் தலைவர் Annamalai அவர் லண்டன் வந்து போயிருக்காரு படிக்கிறதுக்காக. அவர் வெளிநாடு போயிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு 3 மாதம் காலம்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் இங்கே கட்சியை நிர்வகிக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. ஒரு 6 பேர் கொண்ட குழு. அந்த குழுவுக்கு தலைவராக h raja இருக்காரு. h raja வந்து ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு பர்சன். ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து அவர் பெருசாக பேசுகிறதோ ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதோலாம் இல்லாமல் இருந்துச்சு. கட்சியிலேருந்து ஒதுங்கி இருக்காரோ அப்படின்னு கூட சொல்லப்பட்டது உண்டு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அவருக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அவரே தேர்தல் அரசியல் நான் விலகி இருக்கிறேன் அப்படின்னு கூட சொன்னார். தமிழிசை சவுந்தரராஜன் இந்த குழுவை பற்றி பேசும்போது ஹெச் ராஜாவுக்கு மிகுந்த அனுபவம் இருக்குது, அதனால் அவர் சரியாக வழிநடத்துவார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு மாற்றமா இல்லை வந்து ஏதாவது சலசலப்புக்கு வாய்ப்பு இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து பொதுவாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் வந்து ஒரு கட்சியில் நடக்காது. அதாவது ஒரு 3 மாத காலம் வந்து நான் போய் படிச்சுட்டு வரேன், அது வரலும் வந்து ஒரு கமிட்டியை போட்டு கட்சி நிர்வாகம் பண்ணுறது. இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் அல்ல, இது வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாப். ஒரு தேசிய கட்சிக்கு மாநில செயலாளராக இருப்பது என்பது ஒரு ஃபுல் டைம் ஜாப். அப்போ அந்த ஃபுல் டைம் ஜாபை வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஐயா Annamalai அவர்கள் படிக்க போகிறாரு.
பட் annamalai அவர்களை எதிர்க்கவோ இல்லை அவர் வேண்டாம் அப்படின்ற அந்த நிலையில் வந்து பாஜக இல்லை. annamalai அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கிறதா தான் நான் இந்த அறிக்கையில் பார்க்குறேன். பொதுவாக என்ன ஆகும்னா, இந்த மாதிரி படிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லைங்க நீங்கள் வந்து தற்காலிகமாக ஒரு ஒரு இந்த பதவியிலேருந்து விலகிட்டு இருங்க, நீங்கள் வேறு எதுனா ஒரு உயரிய பதவி தரோம், நீங்கள் இல்லை வேறு எதுனா ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு தரோம், நீங்கள் அதை வைத்துட்டு அந்த 3 மாதம் போங்க. ஏன்னா இது வந்து அன்றாட நிகழ்ச்சிகள் வந்து நடத்தணும். அதாவது இப்போது தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு எதிர்கட்சியோட நிலை. இப்போ எதிர்கட்சியோட நிலை என்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு தப்பு செய்யுது, இல்லை ஒரு மக்களுக்கு எதிராக ஒரு ஒரு செயல்பாடுகள் இருக்குமே ஆனால் அதை வந்து கோடிட்டு குறை சொல்லி அதில் என்ன நிறைவு பண்ணணும், அதுக்கப்புறம் போராட்டங்களோ இல்லை அறிவிப்புகளோ கண்டனங்களோ அறிக்கைகளோ இது ஒரு சைடு பண்ணும். அப்புறம் அந்த கட்சியை பலப்படுத்துகிற வேலையை பண்ணும். அப்போ
இன்னும் சொல்ல போனா அதிமுக இருக்கும்போது அதிமுக இல்லை, நாங்க தான் எதிர்கட்சின்னு அவங்க சொல்லிக்கிட்டாங்க.
சொல்லிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் தான் படிச்சுட்டு வரேன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாருன்னா இவங்களும் சரி போய் நீங்கள் படிச்சுட்டு வாங்கன்னு அமுச்சு விட்டாங்க. சரி, அமுச்சு விட்டவங்க வேற யாருன்னா ஒரு பதவி போட்டிருப்பாங்களான்னு பார்த்தா அதுவும் போடலை. அதுக்கு பதிலாக மாறா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க வந்து ஒரு உயர்மட்ட குழு போட்டிருக்காங்க. இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி h raja அவர்கள் போட்டிருக்காங்க. h raja வந்து ஒரு ஒரு சீனியர் பொலிட்டீஷியன். அப்போது அவர் இந்த 3 மாதத்தில் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது ஒரு கேள்வி. செப்டம்பர், நவம்பர், அதுக்கப்புறமா வந்து அக்டோபர். அப்போ இந்த 3 மாதத்தில் ஒருவேளை இவர் வேறு வேலைகள் எதனா பண்ணுறாரு, இல்லை கட்சியை பலப்படுத்துகிற வேலை, இல்லை கூட்டணிகள் சம்மந்தமாக எதனா ஒன்று பேசி இவர் ஒரு வேளை ஒரு சில முடிவுகள் எடுத்து வர்றனா அது என்ன மாதிரி தாக்குதல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும்?
இல்லை, அதுக்கு தான் ஒரு பிரஸ் மீட்ல என்ன பதில் சொல்றாருன்னா, கூட்டணி குறித்து மத்தியில தான் முடிவெடுப்பாங்க, அதெல்லாம் மாநில தலைவர் கையில இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் சொல்கிறார். இல்லை, அவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமானவர். அவருக்கு தெரியும் அவரோட பலம் என்ன, அவரோட பலவீனம் என்ன, அவர் எதை முடிவு பண்ண முடியும் எதை முடிவு பண்ண முடியாதுன்னு அவருக்கு தெரியும். எல்லா பாஜக தலைவரும் தெரியும். இதில் ஒரு மேன் ஆட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் annamalai அவர்கள் தான். annamalai தான் வந்து நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம், நாங்கள் இது பண்ணுவோம், செயல்படுவோன்ற மாதிரி பேசி கொண்டிருக்காரு.
ஆனா annamalaiயை கைவிடாத முடியாத சூழல் தானே இன்னும் பாஜக இருக்காங்க.
ஆமாம், அதுதான் இங்கே என்னன்னு புரியல. அதாவது ஒரு கமிட்டி போட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சி எந்த காலத்துலையும் இந்த மாதிரிலாம் ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு இல்லை.
வேற ஏதாவது கட்சி இது மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஒரு மாநில செயலாளர் பதவியில இருந்து ஒருத்தவங்க வந்து வெளிநாடு போகிறாங்க கொள்றாங்கன்னா மேபி ஒரு துணை தலைவர் அப்பாயின்ட் பண்ணி அந்த துணைத் தலைவர் வந்து இனிமேல் வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இவர் துணைத் தலைவர், அவர் வர வரல இவர் அந்த துணைத் தலைவருக்கு பதிலாக 6 பேர் கமிட்டி போட்டிருக்காங்க. அதில் அந்த கடிதத்தில் கடைசியாக என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த 6 பேருமே ஒருத்தர் வந்து ஒரு 2 ஜோன் வேலைக்கு பார்ப்பாங்க, 2 2 ஜோனாக பார்ப்பாங்க. அந்த 2 2 ஜோனாக எந்தெந்த ஜோனை பார்ப்பாங்க அப்படின்றது கமிட்டியினுடைய தலைவரும் பாஜகனுடைய மாநில தலைவரும், அதாவது annamalaiயும் சேர்ந்து முடிவு எடுப்பாங்க. அதாவது h ராஜாவும் ஐயா திரு annamalaiயும் சேர்ந்து யார் யார் எந்தெந்த ஜோனில் வேலை பார்க்கணும், என்ன மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஒரு லைன் போட்டிருக்காங்க. அப்போது அவர் இதில் பாதி வேலை பண்ணோம், அங்கே கொஞ்சம் படிக்கிறதுக்கு போயிருக்கிறார் ஒரு மாணவராக, அப்போ அந்த வேலையை பார்ப்பாரா இல்லை இந்த வேலையை ஃபுல்லாக பார்ப்பாரான்றது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது, ஜோன் ஜோனாக போடுறாங்கன்னா அப்போ இது என்ன மாவட்ட செயலர்ன்றது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இது ஒரு புதுசாக இருக்குது, ஒரு 6 பேரை போட்டு அந்த ஜோன் ஜோனாக பார்க்குறதுன்னு. அப்போ என்னென்னா அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ஒரு ஃபார்மேஷன் விட்டுருக்காங்க. இது என்ன ஆகும்னா, ஒரு சில குழப்பங்கள் இதனால் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இது தற்காலிக பதவி, நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் வந்தவுடனே இதை பார்த்துக்கிட்டோம், நம்ம வந்து ஒரு ஒரு கட்சி சொல்லியிருக்கு, இந்த 3 மாதத்துக்கு கட்சி வேலை என்னவோ அதை வண்டி பார்ப்போம் அப்படி எடுத்துக்க போதும் இந்த குழு. ஏன்னா இவருமே ஆம்பிஷியஸ், h raja அவர்களுமே வந்து அரசியலில் வந்து மேலே வளர்ச்சி பெறணும், மேல்நோக்கி போகணுன்ற அந்த ஒரு எண்ணோட்டம் கொண்டவர் தான். அப்போ அவருக்கு அந்த எண்ணோட்டம் இருக்கும்போது அவருக்கு இந்த ஒரு வாய்ப்பு 3 மாத வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஸ்டேட் பிரசிடென்ட்டோட அப்படின்ற அந்த பவர்ஸ் இல்லாமல் கமிட்டியை ஹெட் பண்ணுறவர். அப்போ அதுக்கு கீழே 5 மெம்பர் இருக்காங்க. இதில் 5 மெம்பரில் பார்த்தீங்கன்னா இதில் annamalaiக்கு ஆதரவு annamalaiக்கு எதிர்ப்புன்றதை தாண்டி இவர்கள் எல்லாமே annamalaiக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்தவர்கள், annamalai விட அனுபவம் வாய்ந்தவர்கள் அதிகமாக. குறிப்பாக வந்து நீங்கள் பேராசிரியர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மதுரையில் ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் போட்டிருக்காங்க.
ராமசீனிவாசன்.
அதே மாதிரி கருப்பு முருகானந்தம் போட்டிருக்காங்க. அவருக்கு அந்த சைடு தஞ்சாவூர் நாகப்பட்டினத்தில் செல்வாக்கு அதிகம் கொண்டவர், அவர் h rajaவே இருக்கிறாரு. அந்த மாதிரி சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கனகசபை போட்டிருக்கிறாங்க, சக்கரவர்த்தி அவர்கள் போட்டிருக்காங்க. இப்போ சக்கரவர்த்தியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த RSS அந்த ஆட்கள், அந்த இன்டலெக்சுவல் விங் அந்த மாதிரி அது கூட இருக்கிறவங்க கூடலாம் நன்கு பழகக்கூடியவர். அப்போது எல்லா வகையிலும் கலந்து கலந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை, ஏன்னா ஒரே ஒரு தலைவர் மொத்தமாக வேலை பார்த்து ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் ஒரு 6 பேர் கொண்ட குழு ஒரு விஷயத்தை செம்மையாக செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த 6 பேர் கொண்ட குழு எப்படி செயல்பட போகுதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒருவேளை இந்த 3 மாதம் இந்த 6 பேர் கொண்ட குழு நல்லா சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்தியில் இருக்க பாஜக உணருமையானால், சரி h rajaவுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா ஒரு நல்லா பண்ணியிருக்காரு, h rajaவே இருந்துன்னு போட்டுன்னு கூட முடிவெடுக்கலாம். இல்லை annamalaiக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம், annamalaiக்கு தான் அந்த பதவி, உங்களெல்லாம் தற்காலிகமாக போட்டிருக்கிறோம், அதனால் நீங்கள் ஒரு 3 மாதம் இருந்துட்டு கட்சி வேலையை பார்த்துட்டு அவர் வந்தோன்னா திருப்பி கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இது ரெண்டுத்துல ரெண்டுமே சாத்தியம் இருக்குது. இது எப்படின்றது நமக்கு ஒரு 3 மாதத்துல தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கவர்னராக இருந்தாங்க. அவங்க இருந்த போதுமே ராஜினாமா செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ பாஜகவில் அந்த பழைய முகங்கள் வந்து வெளியே தெரியணும் அப்படின்றத எதிர்பார்த்து செய்கிறாங்களா?
இல்லை அப்படி செய்யணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா,
ஏன்னா இப்போ இல கணேசன் கவர்னர் ஆயிட்டாரு, சிபி ராதாகிருஷ்ணன் கவர்னர் ஆயிட்டாரு, தமிழிசையும் அந்த காலகட்டத்தில் கவர்னராக இருந்தாங்க, h raja கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார், கேடி ராகவன் சீன்லேயே இல்லை. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து பழைய முகங்கள்லாம் எங்கன்னு தேடிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ வெளியே வந்திருக்கிறாங்க இல்லையா?
இல்லை பழைய முகங்கள் அங்கே தான் இருந்தாங்க. annamalai அவர்கள் வந்தது பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, அவர் ஒண்டி தான் ஊடக வெளிச்சத்துலேயும் இல்லை ஒரு எதிர்கருத்தை சொல்கிறதோ எதுவுமே அவரை மையமாக வைத்து மொத்த கட்சியும் கொண்டு போயிட்டார். அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, annamalaiயை தவிர்த்து மற்ற தலைவர்கள் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளோ இல்லை அவங்க பண்ணக்கூடிய கட்சி வேலைகள் எதுவுமே பெருசாக பேசப்படலை, அது பெருசாக வெளியில் வரல. காரணம்னா இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு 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 நிகழ்ச்சியில் நடந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, அந்த நிகழ்ச்சியை வேறு யாருன்னா கவர் பண்ணி தொகுத்து வழங்கினா தான் உண்டு. annamalai பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது. அவருக்குன்னு தனியாக ஒரு வார் ரூமு, அவருக்குன்னு ஒரு அவரோட பிரச்சாரங்கள் பண்ணுறதுக்கு, அவரை பற்றின செய்திகள் வெளியில் போகிறதுக்குலாம் ஒரு டீம் வச்சிருந்தார். இவர்கள் அந்த மாதிரிலாம் டீம் போட்டு வேலை பார்க்கல. பாஜகவுக்கு என்ன டீமோ அதுதான் இவங்க டீம். ஆனால் annamalai அவர்களுக்கு பாஜகவுக்குன்னு ஒரு டீம், அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு டீம் வச்சு வேலை பார்க்குறாங்க.
பாஜகவை விட வலிமை அதிகமா இருக்கு annamalaiக்கு.
வலிமை அதிகமாக. ஆமாம், அவங்க கூட இருக்கிறவங்க அப்படி தான் சொல்கிறாங்க.
அதை பாஜகவும் ஆதரிக்கிறாங்க.
பாஜகவுக்கு இது வந்து கரெக்டாக தப்பானே தெரியலையே. அதாவது ஐயா கவர்னர் அவர்கள் பண்ணுற அரசியலும் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க அவங்க. அதாவது கவர்னர் பண்ண வேண்டிய அரசியல் annamalai பண்ணலாம், annamalai தான் எதிர்த்து பண்ணணும். கவர்னர் என்பவர் அரசியல் பண்ணக்கூடாது, அது வந்து அவர் ஆட்சி அதிகார பொறுப்பு. ஆனால் இங்கே மாறி மாறி நடக்குது. இது வந்து ஒரு ஒரு புரியாத ஒரு புதிர் தான் இது. இப்போ அவங்கள பொறுத்தவரையில என்னென்னா, யாருன்னா நாளைக்கு கேட்டாங்கன்னா கட்சி தலைமை யார் அப்படின்னா அதான் கமிட்டி போட்டிருக்குமே, 6 பேர் கமிட்டி போட்டு 6 பேரும் சிறப்பாக செயல்படுறாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு வாதத்தை வைக்கலாம். ஆனால் இதில் திரும்ப திரும்ப நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, annamalai அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையினுடைய ஆசீர்வாதமும் ஆசியும் வந்து இருக்குன்றது தான் இதோட பொருள். பொதுவாக இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வெளியில் போகிறாங்க அப்படின்னா அந்த பதவி வந்து மேபி நீங்கள் போகாதீங்க கோர்ஸ்க்குன்னு சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் போய் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவோம்.
இல்லை, அப்ப அது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இங்கே காரணம் வந்து இவங்களுக்கு வந்து annamalai அவர்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா சரியாக கிடையாது. ஆனால் annamalaiக்கு ஒரு லாங் ரோப் கொடுக்குறாங்க தலைமையில். அவருக்கு வந்து ஒரு நீண்ட அந்த பதவி ஆயுட்காலமும் சரி, அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது, தொடர்ந்து கொடுக்கப்படுகிறது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா annamalaiயால் செய்ய முடியுன்ற அந்த நினைப்பில் அவங்க இருக்கிறாங்க. அதனால தான் இப்போ இது வந்து இல்லைன்னா வந்து ராஜினாமா கடிதம் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஒரு பதவி வரும்ன்ற. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க விஜயதாரணி, ராஜினாமா பண்ணிவிட்டு சேர்ந்தாங்க. இன்னைக்கு தேதியில் எந்த பதவியுமே அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இப்போ இவர் எம்எல்ஏவாக கூட இருந்து வெளிப்படையாகவே கேட்டாங்க.
அதை அவங்க வெளிப்படையாகவும் கேட்டாங்க.
இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் இவருக்கு அந்த கட்சி மேலிடத்தோட ஆசீர்வாதம் இருக்கிற காரணத்தினால் அவரோட பொழப்பு ஓடுது. மற்றவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லாதனால தமிழிசை போன்றவர்களோ இல்லை வந்துட்டு உங்களுக்கு இன்னைக்கு தேதியில் வந்து விஜயதாரணி அவர்களுக்கோ இல்லை மற்ற முன்னணி தலைவர்களோ அந்த இது இல்லாதனால இல்லை. இப்போது நான் என்ன சொன்னால், ஒரு இடைக்கால தலைவராக கூட h rajaவை போட்டிருக்கலாம். கமிட்டி போட்டு அந்த கமிட்டிக்கு அப்படின்னா மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா annamalai அவர்களை கேட்டு தான் இதெல்லாம் நடக்குதுன்னா கூட இருக்கலாம். எல்லாருமே வந்து annamalai அவர்களை எதிர்த்து போகக்கூடியது, annamalaiயை விட அனுபவம் வாய்ந்தவர்கள், ஆனால் எதிர்த்து போகக்கூடிய தன்மை இல்லை. இன்னொன்று, இப்போ இதே வானதி ஸ்ரீனிவாசன் போட்டிருக்கிறாங்க, இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் போட்டிருந்தா அப்போ என்ன ஒரு பேசுபொருள் வந்திருக்குன்னா, annamalaiக்கு ஆப்போசிட் டீம் வந்துச்சு, annamalai இனிமேல்ட்டு வந்து இறங்கு முகம் தான், ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படின்ற மாதிரி செய்தி வரும். இதற்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இது வந்து இங்கே அங்கே எல்லாம் கலந்து போட்டிருக்கிறாங்க, கமிட்டி ரொம்ப கேர்ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. அப்போ இதை வைத்து பார்க்கும்போது என்னன்னா, அவங்க வந்து annamalaiக்கு அந்த வாய்ப்பு வந்து இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
மறுபடியும் வந்தாலும் அவர் அந்த அரசியலை தொடர்வார்.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும், வரத்துக்கு வாய்ப்பு. ஏன்னா இதில் வந்து கிளியர் கட் மெசேஜ் நம்ம வந்து ரீட் பண்ண முடியல. இது வந்து ஒரு டெம்பரரி ஸ்டாப் கேஜ் அரேஞ்ச்மெண்ட் அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
இந்த அரேஞ்ச்மெண்ட் இப்போ ஒருவேளை இந்த கமிட்டி வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசி எடப்பாடியோட நல்லா நட்பு பாராட்டி மேபி டெல்லியில் வாங்க நாங்கள் கூப்பிட்டு போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டெல்லி தான் முடிவு பண்ணும். இப்போ டெல்லி வந்து இப்போ annamalai வர்றதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தி வேறு எதனா காய் நவுத்தி இந்த கமிட்டி ஒரு வேளை ஷார்ப்பாக செயல்படுமா அந்த மாதிரி விஷயங்கள்ல இல்லை
ஆனா பாஜகவோட கூட்டணி இல்லைன்றதுல எடப்பாடி பழனிசாமி இன்னும் உறுதியா இருக்காரு.
இல்லைங்க. அது பேசுகிறோம், யார் பேசுகிறாங்கன்றது இருக்குது ஒன்று.
bjp வந்து அப்படி
இரண்டாவது நீங்கள் என்ன ஆஃபர் பண்ணுறீங்கன்னு இருக்குது. மூணாவது உங்களோட கட்சி அதை எப்படி பார்க்கும். நாலாவது பொதுமக்கள் பார்வை. இதில் கட்சிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு அதில் உடன்பாடு இல்லை. பொதுமக்களோட பார்வை என்பது பாஜகவுக்கு சாதகமாக இல்லை. இந்த இரண்டு காரணங்கள் இருக்குது. இது இல்லாமல் முதல் ரெண்டு காரணங்கள் நான் சொன்னது வந்து பாஜக தரப்புல இருக்குது. ஒரு காலத்தில் கூட்டணியில் இருந்தவங்க தானே, ஏன் இவங்க வெளியில் வராங்கன்னா annamalai அவர்களுக்கு அது ஒரு வழி ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்தார். அவருக்கு தெரியாது நம்ம பேசுறதுனாலே நம்ம பிரச்சனை இதை காரணமாக காட்டி கூட அவங்க வெளியில் போவாங்கன்றதெல்லாம் அவர் யூகிச்சிருக்க மாட்டார்.
இல்ல. ஆனா அந்த அந்த மோதல் வந்து இன்னும் ஷார்ப் ஆகுது இல்ல. எடப்பாடி வந்து தனிப்பட்ட முறையில தற்குறின்னு பேசுற அளவுக்கு annamalai வந்துட்டாரு.
ஆமாம், அதனால தான் அவங்க வந்து இனிமேல் கூட்டணியே வேணாம் அப்படின்றத தள்ளி நிற்கிறாங்க. பட் இப்போ இது ஒரு 3 மாதத்துல எப்படி bjp லீடர்ஸ் வந்து ஸ்டேட் லீடர்ஸ் எப்படி வந்து ஏடிஎம்கே கிட்ட கோசப் பண்ணுறாங்க, எப்படி நெருக்கமாக முயற்சி பண்ணுறாங்களா என்ன ஏதுன்றது நம்ம பார்க்கணும். இல்லை annamalai சொன்ன மாதிரி அதே பாணியில் போயிட்டு அவங்க வெறும் அவங்களோட விழாக்கள் ஒண்டி நடத்திக்கிட்டு அவங்க கட்சியை பலப்படுத்துறது பார்க்க போகிறாங்க. பட் இது வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் கட்சி ரீதியாக பார்க்கும்போது ஆஹா ஒரு 6 பேர் குழு போட்டாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய செட்பேக். ஏனென்றால் மாநில தலைவர் என்பது அது ஒரு முகம், அது அண்ணாமலையாக இருக்கட்டும் இல்லை வேற யாராக இருக்கட்டும்.
இல்ல அவர் அங்கிருந்தே ஃபேஸ்புக் லைவ்ல பேசலாம், ட்விட்டர்ல பேசலாம்.
அதெல்லாம் வந்து என்னங்க இது நாங்கள் கல்யாணத்துக்கு வந்து நான் வாட்ஸ்அப்பில் அழைப்பு அனுப்புகிறேன், நீங்கள் கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னா வாட்ஸ்அப்லேயே மூஞ்ச காட்டிட்டு வீடியோ கால் பண்ணால் ஒத்துக்குறீங்களா? ஒரு சில விஷயத்தை நேரில் பண்ணணும்னா நேரில் பண்ணணும். அரசியல் என்பது நேர்முகமாக மக்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு அந்தஸ்தான ஒரு ஒரு பதவி, அது ஒரு சர்வீஸ். அது அதை வந்து நான் ஆன்லைனில் பண்ணுறேன், நான் அங்கேருந்து பண்ணுறேன், அமெரிக்காவிலேருந்து பண்ணுறேன்றதுலாம் அதெல்லாம் எடுபடாது. அதுவும் நடைமுறை அரசியலுக்கு அது சுத்தமாக சாத்தியமாகவே ஆகாது.
ஆனா பல முறை வந்து annamalai மாற்றப்படுவார் அது இதுன்னு செய்திகள் வந்துகிட்டே இருந்தாலுமே கூட annamalai அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கூட இறங்கி வரல.
இல்லை, annamalai இறங்கி வரலன்னா அண்ணாமலையோட நெட்வொர்க் இருக்கு இல்லைங்களா, அவரோட அந்த டாப் டீமில் அவர் வந்து ஐக்கியமாக இருக்கார். அதனால் annamalai அவர்களை அவங்க எடுத்தோம் கவுத்தோம் தூக்கி எறியறதுக்கோ இல்லை மாற்றுறதுக்கோ அவர்கள் தயாராகலை. இதற்கு முன்னாடி எவ்வளோ முறை வந்து பாஜக தலைவர்
இன்னொன்னு சமூக ஊடகங்கள்ல பரவலா பேசுறது உண்டு, பல பேரோட ரகசியம்லாம் annamalai கிட்ட இருக்கு, அதனாலதான் பயப்படுறாங்க அப்படின்னு.
தெரியல, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், யாரோட ரகசியம் யார்கிட்ட இருக்குது, எதனால் இழுக்கிறாங்கன்றது தெரியல. என் பார்வைக்கு வந்து ஒரு தேர்தலில் ஒரு கட்சி தோல்வி பெறுதுன்னா அந்த கட்சியினுடைய தலைமை மீது நடவடிக்கை எடுப்பார்கள், அதற்கு மேல் இருக்கிற தலைமை அதுதான் மரபு.
இல்லைன்னா தானா வந்து கூட ராஜினாமா பண்ணிடுறாங்க.
தானா இல்லை இவர் இதை ராஜினாமா பண்ணுற அந்த டைப் இல்லை. இவரால் 4 பேர் ராஜினாமா பண்ணுவாங்க, இவர் ராஜினாமா பண்ண மாட்டார். இவரால் நிறைய பேர் போனவங்க உண்டு, இவரால் பாதிக்கப்பட்டவங்க உண்டு. பட் இவர் வந்து நான் ஒதுங்கி போகிறேன் அப்படின்னு போகக்கூடிய தன்மை படைத்தவர் அல்ல. இல்லைன்னா கூட இப்போ கூட சொல்லலாமே.
நான் வந்து ஒரு 3 months நான் ராஜினாமா பண்ணேன், எனக்கு 3 years complete ஆயிடுச்சு, போயிட்டு திருப்பி வரேன், நீங்கள் வேறனா 6 மாதம் 1 வருஷம் வேறு யாருன்னா வச்சு நீங்கள் நடத்துங்க. அவரும் அந்த நிலைமையில் இருப்பார். இப்போது இவர் இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாததுனால தான் இவ்வளவு ரகசிய செய்திகள், அதாவது உண்மைக்கு மாறான செய்திகளா இது உண்மையா என்னன்றது நமக்கு தெரியாது. அதை நீங்கள் கூட ஆரம்பத்தில் சொன்னீங்க, இவர் ஆல்ரெடி ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டாரு, வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ வாங்கி வச்சிருக்கிறாங்கன்னா அது இந்த நேரம் வெளியில் வரணும். இல்லை அப்படி கொடுத்த ரெசிக்னேஷன் லெட்டர் அவங்க ஏன் அக்செப்ட் பண்ணல தெரியல. என்ன இதில் ஒளிவு மறைவு நிறைய இருக்குது, அது ஒண்டி அப்பட்டமாக தெரியுது. அதனால் இது வந்து இன்னும் நிறைய சர்ச்சை வரும், இன்னும் நிறைய வதந்திகள் வரும். இதெல்லாம் வதந்தி சர்ச்சைகளிலே ஒரு கட்சியை வளர்க்கணும் முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்படி கூட வளர்ச்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முயற்சியில் இவங்க இறங்கியிருக்கிறாங்க. மக்கள் சேவையில் தான் கட்சி வளரும். நீங்கள் நாங்கள் ஆன்லைன்லேருந்து நாங்கள் கட்சியை பார்ப்போம், நான் டெய்லி ரியாக்ட் பண்ணுவேன் அப்படின்னா ஆன்லைன்லலாம் கட்சி வளர்க்க முடியாது. ஆன்லைனில் வேணால் எதனா கம்ப்யூட்டர் கோர்ஸ் நடத்தலாம், ஆன்லைனில் அரசியல் பண்ண முடியாது.
முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்கிறாரு. அங்கே முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 900 கோடி ரூபாய் முதலீடை வந்து ஈர்த்திருக்கிறதா வந்து செய்தியை பார்க்குறோம். அவருமே கூட தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கிறது முதலீட்டாளரை ஈர்ப்பதில் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காரு. முதலமைச்சரோட அந்த பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு ஒரு நல்ல பயணம் தான். ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அவங்க. அதாவது இந்த முயற்சினால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு வரும், அதனால் வேலை வாய்ப்புகள் பெருகுன்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. பட்டு இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு இது எப்படி டேர்ன் அவுட் ஆக போகுது. அதாவது இவர் போயிட்டு வந்து இப்போ ஒப்பந்தம் தான் இதெல்லாமே. இப்போ ஒப்பந்தம்னா அது வந்து சம்டைம்ஸ் ஒரு சிலது ஒரு 6 மாதத்தில் வரும், ஒரு சிலது ஒரு வருஷத்தில் வரும், ஒரு சிலது 5 வருஷம் கழிச்சு கூட வரும், நமக்கு தெரியாது. இப்போ அந்த அந்த எண்ணிக்கைகள் என்பது வந்து இந்த இத்தனை ஆயிரம் கோடி இவ்வளோ முதலீடு அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் வார்த்தைகள் தான். அது நடைமுறையில் அது சாத்தியமாகி எப்போ வரப்போகுது அப்படின்றது தான் கேள்விக்குறி. உதாரணத்துக்கு இப்போது டாடா மோட்டார்ஸு, டாடா அந்த குரூப் எல்லாம் வந்து கிருஷ்ணகிரி, ஓசூர் சைடெல்லாம் அவங்க பிளான்ட்டை பெருசு பண்ணுறோன்றாங்க. அங்கே வந்து மெட்ரோ ரயில் வந்து நாங்கள் பெங்களூரோட கனெக்ட் பண்ணுறதை பற்றி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து நிறைய டெக் சிட்டி எல்லாம் கொண்டு வர போகிறோம், டயர் 2 டயர் 3 சிட்டிஸ்லாம் கவர்மெண்ட்டில் பாலிசி இருக்குது. இப்பொழுது இந்த பாலிசியெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே இருக்கக்கூட வெளியூர் நிறுவனத்துக்கிட்ட இதெல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் இதெல்லாம் இருக்குது, நாங்கள் இதெல்லாம் தர முடியும். அதை அவங்க எப்படி பார்க்குறாங்கன்றது முக்கியம். பட் அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் முதலமைச்சர் யாராக வேணால் இருந்தாலும் சரி, தமிழகத்துக்குன்னு ஒரு முதலீடுகள் வந்து இங்கே வர்றதுக்கு வந்து வாய்ப்பு. காரணம் என்ன, தொழில் மாநிலம், இன்னொன்று இளைஞர்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற காரணம், படித்த இளைஞர்கள் அவைலபிள். அப்போ இதெல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட அந்த வசீகரத்துக்கும் அவருக்கு அவர் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கைக்கு எத்தனை பேர் வராங்க, எவ்வளோ வேகமாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுன்றது தான் பார்க்கணும். மற்றபடி இது வந்து ஓரளவுக்கு, அதாவது ஐயா எடப்பாடி பழனிசாமி போயிட்டு வந்தாங்க இதே மாதிரி, அவருமே வந்து கொஞ்சம் ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்ததாக சொன்னாங்க. அதுவும் வந்து இன்னும் எந்த கிளாரிட்டியும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வரல. அதே மாதிரி இப்போ இவங்களுதுலுமே வந்துட்டு ஒரு சிலதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. பட் அது ஆல்ரெடி இருக்கிற கம்பெனிஸ், எக்ஸிஸ்டிங் கம்பெனிஸை எக்ஸ்பேன்ஷன்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து அதாவது ஒப்பந்தங்கள் என்பது உடனே செய்து போடப்படும். ஆனால் அதனுடைய பழங்கள், அதனுடைய தீர்வுகள், முடிவுகள் நமக்கு கையில் கிடைக்கிறதுக்கு ஒரு 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம் ஆகும். ஒரு சில ஒப்பந்தங்கள் அது நடைமுறைக்கு வராமலே காலாவதி ஆகிறதுக்கும் சாத்தியங்கள் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, சக்ஸஸ்ன்னு நம்ம எடுத்தோன்னு சொல்ல முடியாது. இது ஒரு நல்ல முயற்சி. அந்த முயற்சியை வந்து வரவேற்று இதனால் நல்லது நடக்கும் அப்படின்றது காத்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு கரெக்டான பார்வையாக இருக்கும்.
நன்றி சார், நன்றி.
Thank you.